ஒருவர் தன்னுடைய கடமைகளெல்லாம் முடித்துவிட்டு மிகவும் அசதியாக பாதையிலே நடந்து கொண்டு போய்கின்றிருக்கிறார். அப்போது சரியான வெயில் வெக்கையாக இருக்கிறது, வேர்வை ஊத்துகிறது. ஆனால் செல்கின்ற பாதையிலே ஒரு மரந்தானும் இல்லை. கண்ணுக்கட்டிய தூரம் வரை பார்க்கின்றார், ஒரு மரமேனும் இல்லை. இருந்தாலும் பரவாயில்லை என்று தொடர்ந்து நடந்து போய் கொண்டிருக்கின்றார். அப்பொழுது திடீரென தூரத்தில் ஒரு மரம் தெரிகிறது. இவருக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. உடனே என்ன செய்கின்றார் என்றால், அந்த மரத்தை நோக்கி நடந்து செல்கின்றார். நடந்து போய் அந்த மரத்தின் அடியில் அமர்கிறார். அமர்ந்து அப்படியே தூங்கிவிட்டார். ஆனால் அந்த பாதையிலே நிறைய பேர் கடந்து செல்கின்றார்கள். அதிலே முதலில் சென்றவர் என்ன சொல்கின்றார் என்றால், அவருடைய உடம்பில் வேர்வை, அவருடைய ஷர்ட்டெல்லாம் நனைந்திருப்பதனால் உடனே சொல்கின்றார், பார், பகலிலே குடித்து விட்டு தூங்குகிறான், இவனும் ஒரு மனுஷனா என்று மனதுக்குள்ளே நினைத்து கொண்டு அவன் அந்த பாதையை கடக்கின்றான். அவருக்கு பின்னால் இன்னொருவர் வருகின்றார். அவர் என்ன சொல்கின்றார் தெரியுமா? பாரன், பகலில் தூங்குறான், வேலைக்கு போனா என்ன அப்படின்னு மனதில் நினைத்து கொண்டு அவன் பாட்டில் கடந்து போகின்றான். இவ்வாறே மூன்றாவது ஒரு இளம் பையன் வருகின்றார். அவர் உடனே யோசிக்கின்றார், ஓ, வேலை செய்துவிட்டு வந்து அசதியாக தூங்குகிறார் போல், நான் இவரை குழப்பக்கூடாது என்று சொல்லி அவரின் அருகிலேயே அவரும் அமர்கிறார். பாருங்கள் சகோதரர்களே, இவ்வாறு தான் ஒவ்வொருவருடைய எண்ணங்களும் எப்படி இருக்கின்றதோ அப்படித்தான் நாங்கள் பேசுகின்றோம். நாங்கள் நினைக்கின்றதை நாங்கள் பேசுகின்றோம். ஆனால் சில சமயங்களில் நான் நினைப்பது உண்மையாக இருப்பதில்லை. அசதியாக வேலையை கஷ்டப்பட்டு செய்து வந்த ஒருவர் அமர்ந்திருக்கும் போது பலருடைய எண்ணங்களிலே பல விதமாக தோன்றுகிறது. அவ்வாறு தோன்றும் போது அதை தான் அவர்கள் பேசுகிறார்கள், அவர்கள் செயலிலும் காட்டுகின்றார்கள். எனவே தெரிந்தவற்றை மட்டும் பேசுங்கள், தெரிந்தவற்றை மட்டும் சொல்லுங்கள், அதை மட்டும் நினையுங்கள், நல்லதை மட்டும் நினையுங்கள். உங்கள் எண்ணத்தில் நல்லது மட்டும் பிறக்கட்டும், வார்த்தையிலும் நல்ல வார்த்தைகள் வரட்டும்.